விமானங்கள் அப்படின்றது கண்டிப்பாக ஒவ்வொரு நாட்டுக்குமே ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த உலகத்தில் உள்ள மிகப்பெரிய போக்குவரத்து விமானங்கள் தான். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது Antonov A W twenty two. Antonov A W twenty two இது ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஆண்டோனோவ் அப்படின்ற கம்பெனியால் வடிவமைக்கப்பட்ட ஒரு விமானம். இது பார்க்கும்போதே உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் பிரமாதமாக வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு. இது ஒரு கனரக இராணுவ போக்குவரத்து விமானமாக ரஷ்யா வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது இயங்குறதுக்கு நாலு டர்போ ப்ரொப்பலர் இன்ஜின் தேவைப்படுது. டர்போ ப்ரொப்பலர் இன்ஜின் மூலம் செயல்படுற மிகப்பெரிய விமானமாக இந்த விமானத்தை தான் சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுலேருந்து ரஷ்யாவில் ஒரு முக்கிய இராணுவ விமானமாக இதுதான் செயல்படுது. ஏன் அப்படின்னா இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது கண்டிப்பாக இதால் அதிகப்படியான தாக்குதலை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு. இதோட விங் ஸ்பேன் இரநூத்தி பதினோரு அடி, மொத்த நீளம் நூற்றி தொண்ணூறு அடி, இதோட உயரம் பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஒரு அடி இருக்குது. இரண்டாவது நம்ம பார்க்க போகிறது லாக்ஹெட் சி ஃபைவ் கேலரி. இது ஒரு பெரிய இராணுவ போக்குவரத்து விமானம். இது அமெரிக்கா விமானப்படைக்கு சொந்தமானது. இந்த விமானம் மூலமாக அமெரிக்காவோட இராணுவம் வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான இராணுவம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த விமானம் மூலமாக அதிக அளவு எடையை தூக்கிட்டு பறக்க முடியும். இதன் மூலமாக இந்த விமானத்தில் அதிகப்படியான மெஷின் கன்ஸை எடுத்துகிட்டு போக முடியும், அதிகப்படியான சோல்ஜர்ஸை ஏற்ற முடியும். இது எல்லாமே இந்த விமானத்துக்கு மேலும் பலன் தரதா இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுலேருந்தே வியட்நாம், ஆப்கானிஸ்தான், யூகோஸ்லாவியா எல்லா முக்கியமான மோதல்களையும் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தது தான் இந்த சி ஃபைவ் கேலரி விமானம். இதோட விங் ஸ்பேனை பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி ரெண்டு அடி நீளமும் இரநூத்தி நாற்பத்தி ஏழு அடி உயரமும் இருபத்தி ஐந்து அடி அகலமாகவும் இருக்குது. மூன்றாவது நம்ம பார்க்க போகிறது Antonov A N two twenty five Mriya. இந்த விமானம் தான் இப்போதைய உலகிலேயே மிகப்பெரிய விமானமாக கருதப்படுது. இதை பார்க்குறதுக்கும் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. மிகப்பெரிய விமானம் அப்படின்னு வேற சொல்கிறோம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது ரஷ்யா கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு. ஆமாங்க, இந்த விமானம் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஆண்டனோவ் அப்படின்ற கம்பெனியால் தான் தயாரிக்கப்படுது. இது ஒரு கனரக விமானம். இதால் மணிக்கு எண்ணூறு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் செல்ல முடியும். இதோட விங் ஸ்பேனை பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி தொண்ணூறு அடி நீளமாக இருக்குது, இரநூத்தி எழுபத்தி ஐந்து அடி உயரமாக இருக்குது, ஐம்பத்தி ஒம்பது அடி அகலமுடையதாக இருக்குது. ரஷ்யா கிட்ட மட்டும் இல்லைங்க, உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய போக்குவரத்து விமானம் அப்படின்னு இந்த Antonov A N two twenty five மிரியாவை சொல்லலாம். நான்காவது நம்ம பார்க்க போகிறது Boeing seven forty seven Dreamlifter. Boeing அப்படின்ற நிறுவனம் தயாரிக்கப்பட்ட விமானங்கள்லேயே அதிகமாக விற்பனை செய்யப்பட்ட விமானம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த seven forty seven Dreamlifter தான். அதுக்கு காரணம் இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான விமானம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த விமானம் ஃபோர் ஏர் ஒன் இன்ஜின் மூலமாக இயக்கப்படுது. இதோட நீளம் வந்து எழுபத்தி ஒரு மீட்டர், உயரம் இருபது மீட்டர். இதோட ஹை ஸ்பீடை பார்த்தோம் அப்படின்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இதால் செல்ல முடியும். ஒரு பவர்ஃபுல் அப்படின்னே சொல்லலாம். இந்த விமானத்தால் ஒரே சமயத்தில் அறுநூத்தி அறுபது பயணிகளை ஏற்றிக்கிட்டு பதிமூணாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பயணம் செய்ய முடியும்.
ஐந்தாவது நம்ம பார்க்க போகிறது Airbus A three hundred to six hundred S T Beluga. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த விமானம் வந்து ஒரு எடை தூக்கும் விமானமாக தான் செயல்படுது. இது வந்து பல நாடுகள் கிட்ட இருக்குது. இது வந்து டர்போ ஃபேன் இன்ஜின் மூலமாக தான் உருவாக்கியிருக்காங்க. இதோட உயரம் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஆறு மீட்டர். இதோட டாப் ஸ்பீடு, இது எவ்வளோ அதிவேகமாக போகும் அப்படின்னா மணிக்கு எழுநூற்றி எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் போக முடியும். ஆனால் ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தோன்னா இதால் கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழாயிரம் கிலோ வரைக்கும் தூக்கிட்டு போக முடியும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக இது வந்து பல நாடுகளுக்கு தேவையான ஒரு விமானம் அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு அக்டோபரில் தான் இந்த விமானத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இன்ட்ரோ பண்ணியிருக்காங்க. இதோட விங் ஸ்பேனை பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு மீட்டர் இருக்குது. ஆறாவது நம்ம பார்க்க போகிறது Antonov A N one two four Ruslan. இந்த விமானம் தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய எடை தூக்கும் விமானமாக சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த விமானத்தில் இருக்கக்கூடிய ஃபோர் இன்ஜினையும் ஆண்டோனோவ் பியூரோ உக்ரைனியன் எஸ்எஸ்ஆர்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. கடந்த முப்பது வருஷமா உலகத்திலேயே மிகப்பெரிய எடை தூக்கும் விமானமா இதுதான் இருந்துட்டு வருது. இதை இன்னும் எதுவுமே பீட் பண்ண முடியல. இந்த விமானம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா ரஷ்ய ராணுவத்துக்கிட்ட தாங்க இருக்குது. இதோட ஃபர்ஸ்ட் ஃப்ளைட்டை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி நாலுல இன்ட்ரோ பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இருந்து செம்ம ஃபேமஸ் ஆயிருக்கு இந்த விமானம். இதோட விங் ஸ்பேனை பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி மூணு மீட்டர் இருக்குது. இந்த விமானத்தோட லென்த் வந்து அறுபத்தி ஒம்பது மீட்டர். இதால் அதிகபட்சமாக எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் போக முடியும். டர்போஃபேன் இன்ஜின் யூஸ் பண்ணி தான் இந்த Antonov A N one two four Ruslan விமானத்தை உருவாக்கியிருக்காங்க. ஏழாவது நம்ம பார்க்க போகிறது ஏரோஸ்பேஸ் லைன்ஸ் சூப்பர் கப்பி. இது ஒரு மிகப்பெரிய விமானம் அப்படின்னு சொல்லாங்க. இது எதுக்காக உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா அதிகபட்சமான எடையை தூக்கிட்டு போகிறதுக்காக தான் இதை உருவாக்கியிருக்காங்க. இந்த விமானத்தை பிரெக்னண்டான கப்பி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மீன் வகையை வச்சு தான் வடிவமைச்சிருக்காங்க. அதோட ஷேப்பை பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கே புரிஞ்சிரும். முதல் கப்பி விமானத்தை இன்ட்ரோ பண்ணது யாருன்னா ஏரோஸ்பேஸ் கம்பெனி தான். இதோட டாப் ஸ்பீடை பார்த்தோம் அப்படின்னா நானூற்றி அறுபத்தி மூணு கிலோமீட்டர் வரை தான். ஏன் அப்படின்னா இதால் அதிகபட்ச எடையை தூக்கிட்டு போகிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு லோ ஸ்பீடில் தான் போகுது. இதோட விங் ஸ்பேனை பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டு மீட்டர் வரைக்கும் இருக்குது. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நம்ம பார்த்த இந்த ஏழு விமானங்களில் எந்த விமானம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு? இந்த ஏழில் எது நம்ம இந்தியா கிட்ட இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு எங்களோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பிக் மிஷின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.